தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மல்லசமுத்திரம் மேல்முகம், மங்கலம், சக்திநாயக்கன்பாளையம், பல்லக்காபாளையம் மற்றும் குப்பாண்டம்பாளையம் ஆகிய ஊராட்சிகளில் சுமார் தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு திட்டப் பணிகள் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்கள் தகவல். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியம், மல்லசமுத்திரம் மேல்முகம், மங்கலம் ஊராட்சிகள், எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றியம், சக்திநாயக்கன்பாளையம் ஊராட்சி மற்றும் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி பள்ளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியம், பல்லக்காபாளையம், குப்பாண்டபாளையம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம்களில் கலந்து கொண்டார். நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா தலைமையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே எஸ் மூர்த்தி அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு நூற்றி நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் என்பது வெறும் காகிதமல்ல, அவர்களின் இரத்தம் மற்றும் வியர்வை என்று தெரிவித்துள்ளார்கள். அதன்படி பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை நிறைவேற்றிடவும், ஏழை எளிய பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலையில் உள்ள மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவும், கோரிக்கைகளை நிறைவேற்றவும் தனி கவனம் செலுத்திடும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு துறையினர் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகிலேயே முகாம்கள் நடத்திட கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் அதிக அளவில் வசிக்கும் கிராம ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் முகாம் மூன்றாம் கட்டமாக நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த முகாம்களின் முக்கிய நோக்கமானது பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை பெற அரசு அலுவலகங்களுக்கு செல்வதையும், போக்குவரத்து செலவு, கால விரயம், பொருட்செலவு ஆகியவற்றை தவிர்த்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசை தேடி மக்கள் சென்ற நிலையை மாற்றி மக்களை தேடி அரசு இயந்திரம் செல்ல வேண்டும் என்பதன் அடிப்படையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை செயல்படுத்தினார்கள் என்றார்.
நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று தாழ்மையாக கருதி, இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் சக்திநாயக்கம்பாளையம் ஊராட்சி பகுதியை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய நம்முடைய கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வளர்ச்சி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல்வேறு கான்கிரீட் சாலைகள், கான்கிரீட் கழிவுநீர் கால்வாய், குடிநீர் பணிகள், கட்டிடங்கள், அதுபோல தார் சாலைகள் என கிட்டத்தட்ட முன்னூத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பணிகள் கிட்டத்தட்ட ஆறு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் நிறைவடைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன்.
இந்த முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் ரே சுமன், திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் திருமதி சே சுகந்தி, உதவி இயக்குனர் திரு ரவிச்சந்திரன், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் திரு வே முருகன், முகாம் பொறுப்பு அலுவலர்கள், வட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கோடை காலத்தில் கடுமையான வெப்பத்திலிருந்து மக்களை காக்கும் வகையில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மற்றும் திருச்செங்கோடு நகர திமுக சார்பில் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகே தண்ணீர் மற்றும் நீர்மோர் பந்தலை நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் மூர்த்தி துவக்கி வைத்தார். தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் கோடைக்கால வெப்பம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மார்ச் மாத துவக்கத்திலேயே வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் தமிழ்நாடு மக்களை கோடைக்கால வெப்பத்திலிருந்து காக்கும் வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநகரம், நகர, பேரூர் என அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் பந்தல் அமைத்து மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான திரு மு க ஸ்டாலின் வேண்டுகோளுக்கு இணங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தல் படியும் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மற்றும் திருச்செங்கோடு நகர திமுக சார்பில் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பந்தலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான திரு கே எஸ் மூர்த்தி ரிப்பன் வெட்டி கழகத்தின் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இதனை அடுத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வெயிலின் வெப்பத்தை தணிக்க அந்த வழியாக சென்ற அனைவரும் கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட நீர்ப்பந்தலில் வழங்கப்படும் தர்பூசணி, நீர்மோர் மற்றும் குடிநீரை அருந்தி தாகத்தை தணித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு நகர செயலாளர் கார்த்திகேயன், தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன், வழக்கறிஞர் பிரிவு சுரேஷ் பாபு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வேலை வாங்கி தருவதாக கூறி பொறியியல் பட்டதாரியிடம் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் மோசடி. திருவள்ளூர் மாவட்ட செய்திகள் மக்கள் தொடர்புத்துறை போட்டோகிராஃபர் கைது. நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் அருகே உள்ள கல்கட்டனூர் பகுதியைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரியிடம் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த திருவள்ளுவர் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் போட்டோகிராஃபர் கே சந்தானம் என்பவரை புகாரின் பேரில் நாமகிரிப்பேட்டை காவல்துறையினர் கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் அருகே உள்ள கல்கட்டனூர் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மகன் செல்வகுமார் பிஇ மெக்கானிக்கல் பட்டதாரி. இவருக்கு தொப்பப்பட்டி ஜேடர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி ஆசிரியை ஜெகதாம்பாள் என்பவர் மூலம் திருவள்ளுவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தி மக்கள் தொடர்பு துறையில் போட்டோகிராஃபராக பணியாற்றி வரும் நாமகிரிப்பேட்டை குல் நாமகிரிப்பேட்டை குள்ளாண்டிக்காடு பகுதியைச் சேர்ந்த குப்பண்ணன் மகன் சந்தானமூர்த்தி அறிமுகமானார். அரசு வேலை வாங்கி தருவதாக சந்தானம் கூறியதை அடுத்து பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செல்வகுமார் தந்தை கிருஷ்ணமூர்த்தி ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் கொடுத்துள்ளார். ஆனால் வேலை வாங்கி தராமலும் பல ஆண்டுகளாக பணத்தை திருப்பி தராமலும் சந்தானம் மோசடி செய்ததாக தெரிகிறது.
இதனையடுத்து இது தொடர்பாக பொறியியல் பட்டதாரி செல்வகுமாரின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்ததின் பேரில் ராசிபுரம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான தனிப்படை போலீசார் திருவள்ளூர் மாவட்டம் சென்று ஆட்சியர் அலுவலக பணியில் இருந்து வந்த புகைப்பட கலைஞர் சந்தானத்தை கைது செய்து நாமகிரிப்பேட்டை அழைத்து வந்தனர். பின்னர் விசாரணை நடத்தி கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். சந்தானம் ஏற்கனவே நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் செய்தி மக்கள் தொடர்பு துறையில் போட்டோகிராஃபராக பல ஆண்டுகளாக பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நில உரிமையாளர்கள் தங்களது நிலங்களை அளவீடு செய்ய இனி ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், நில உரிமையாளர்கள் தங்களது நிலங்களை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் சென்று விண்ணப்பம் சமர்ப்பித்து வந்த நிலையில் வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் இணைய வழியில் விண்ணப்பிக்கும் புதிய வசதியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த புதிய சேவையின் மூலம் பொதுமக்கள் நில அளவை செய்ய எந்த நேரத்திலும் எந்த இடத்திலிருந்தும் நில அளவை கட்டணம் உள்ளிட்ட கட்டணங்களை செலுத்த வங்கிகளுக்கு நேரில் செல்லாமல் சிட்டிசன் போர்ட்டல் மூலமாக இணைய வழியிலேயே செலுத்தி விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்த சேவையினை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பொது சேவை மையங்கள் இ சேவை மூலமாகவும் விண்ணப்பிக்கும் வகையில் இந்த வசதி விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நில உரிமைதாரர்கள் தங்களது நிலங்களை அளவை செய்ய பொது சேவை மையங்களை அணுகி நில அளவைக்கான கட்டணத்தை செலுத்தி விண்ணப்பிக்க இயலும். நில அளவை செய்யப்படும் தேதி மனுதாரருக்கு குறுஞ்செய்தி அல்லது அலைபேசி வாயிலாக தெரிவிக்கப்படும். மேலும் நில அளவை செய்யப்பட்ட பின்னர் மனுதாரர் மற்றும் நில அளவர் கையொப்பமிட்ட அறிக்கை வரைபடம் நில அளவரால் பதிவேற்றம் செய்யப்பட்டு மனுதாரர் இணைய வழி சேவையின் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பொதுமக்கள் அனைவரும் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா அவர்கள் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு திருச்செங்கோடு நகராட்சி சார்பில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் மருத்துவர்கள் இணைந்து நகராட்சியில் பணியாற்றும் பெண் தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, ஆணையாளர் அருள், நகர் நல அலுவலர் வெங்கடாஜலம் ஆகியோர் முகாமை தொடங்கி வைத்தனர். மார்ச் மாதம் ஆறாம் தேதி சர்வதேச தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்செங்கோடு நகராட்சி சார்பில் இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் மருத்துவர்கள் நகராட்சியுடன் இணைந்து நகராட்சியில் பணியாற்றும் பெண் தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமை நடத்தினார்கள்.
நகராட்சி வளாகத்தில் நடைபெற்ற மருத்துவ முகாமை நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி ஆணையாளர் அருள் தலைமை வகித்தார். நகர் நல அலுவலர் வெங்கடாஜலம் முன்னிலை வகித்தார். இந்திய மெடிக்கல் கவுன்சிலின் தலைவர் டாக்டர் சுகுணா, செயலாளர் டாக்டர் சத்யபானு மற்றும் டாக்டர் கோகுல் ஆகியோர் கலந்து கொண்டு பெண் பணியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்டனர். துவக்க விழா நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் ராஜா, செல்வி ராஜவேல், புவனேஸ்வரி, உலகநாதன், முருகேசன், சுரேஷ்குமார் ஆகியோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முகாமில் நூற்றி இருபத்தி ஐந்து பெண் தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டது. திருச்செங்கோடு சின்ன ஓங்காளியம்மன் கோவில் மாசி மக திருவிழாவில் குண்டம் இறங்க காப்பு கட்டிய பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. மலை அடிக்குட்டையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து ஓம்காளியம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் புகழ்பெற்ற சின்ன ஓம்காளியம்மன் மாசி குண்டம் திருவிழா கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பூச்சாட்டுதலுடன் துவங்கியது. பதினைந்து நாட்கள் திருவிழாவை ஒட்டி இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி குண்டம் இறங்க உள்ளனர். அவ்வாறு குண்டம் இறங்க உள்ள பக்தர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் திருச்செங்கோடு மலை அடிவார குட்டையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் அழைத்தல், சக்தி கரகம் எடுத்தல் என நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை, அக்னி கரகம், அலகு குத்துதல் நடைபெற்று நான்கு ரத வீதி வழியாக உலா வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெறவுள்ளது. வரும் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நூற்றி எட்டு சங்காபிஷேகமும், பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மகா குண்டம் பெருவிழா நடக்கவுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிகாலையில் பொங்கல் விழா நடக்கவுள்ளது. பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அம்பாள் திருவீதி உலாவும் தயிர் சாதம் வழங்கி மஞ்சள் நீராட்டு விழா நடத்தி நிறைவடைய உள்ளது. பதிமூன்று ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து சோலார் உயர்மின் கம்பங்கள் அமைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் ஆக்கிரமிப்பு நிலங்களை கேட்டு ஆட்சியரிடம் மனு. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அக்ரஹார கிராமம் எளந்தகுட்டை காட்டு பகுதியில் செல்லாண்டியம்மன் கோவிலுக்கு பதிமூன்று ஏக்கர் பாத்தியப்பட்ட இடத்தை அந்த பகுதியைச் சேர்ந்த அழகப்பன் மகன் நடேசன் அரசியல் பலத்தாலும் அதிகார பலத்தாலும் கோவில் நிலங்கள் என்பதனை கூட மறந்து பூசாரிகளுக்கும் அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் தன் பெயருக்கு பட்டா மாறுதல் செய்து போலி பத்திரத்தை தயாரித்து கிரயம் செய்து கொண்டார். தற்பொழுது அந்த பகுதியில் நடேசனுக்கு சொந்தமான சோலார் மின் திட்டத்தை ஏற்படுத்த உயர் மின்னழுத்த கம்பங்களை நட்டு வருகிறார். இந்த செல்லாண்டியம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து பல ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறார். இதனை மாவட்ட ஆட்சியரும் திருச்செங்கோடு கோட்டாட்சியர் மற்றும் குமாரபாளையம் தாசில்தார் நேரில் ஆய்வு செய்து கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பை வாங்கி அந்த பகுதியில் பூசாரிகளுக்கு வழங்க வேண்டும் என இலந்தைக்குட்டையை சேர்ந்த பூசாரிகள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ராசிபுரத்தில் விழிப்புணர்வு பேரணி. சர்வதேச மகளிர் தினமானது வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை அடுத்த வெண்ணந்தூர் அருகே உள்ள தொன் போஸ்கோ அன்பு இல்லம் சார்பில் விழிப்புணர்வு பேரணியானது நடைபெற்றது. பேரணியை இல்லத்தின் இயக்குநர் காஷ்மீர் ராஜ் மற்றும் காவல்துறையினர் பேரணியை துவக்கி வைத்தனர். இந்த பேரணியானது வெண்ணந்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி காமராஜர் சாலை, மதியம்பட்டி சாலை, ராஜவீதி, வெள்ளப்பிள்ளையார் கோவில் உள்ளிட்ட வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று இறுதியாக வட்டார வளர்ச்சி அலுவலகம் சென்றடைந்தது. இந்த பேரணியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பதாகைகள் ஏந்தியவாறு பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றச் சம்பவங்கள், பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட பதாகைகள் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று உறுதிமொழி ஏற்று விழிப்புணர்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் வெண்ணந்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் வனிதா, காவல்துறை அதிகாரிகள், அன்பு இல்ல பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.